இப்ப செலவாத்து சொல்லுங்கன்னு சொன்னா இப்ப ஒரு பயன்லேயே நூறு தடவை ரசுலாசனோட பெயர் சொல்லும் பொழுது நூறு தடவையுமே அவங்க மேல நாம செலவாத்து சொல்லிக்கிட்டே இருக்கணுமா அல்லது செலவாத்து சொல்வதென்றால் அதற்குரிய அந்த செய்தி என்ன எத்தனை தடவை நாம அவங்க மேல செலவாத்து சொல்லிக்கிடலாம் என்பதற்கான ஒரு கேள்வியை சகோதரி முன்வைக்கிறான் நபிகள் நாயகன் செல்லாலிசனம் அவங்க சொல்றாங்க என் பெயர் சொல்லப்பட்டு யார் என் மீது செலவாத்து சொல்லவில்லையோ ரஹிம் ரஜுல் அந்த மனிதன் நாசத்தை தழுவுவான் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க அல்லாஹுடைய தூதருடைய ஒரு பெயர் சொல்லப்படும் பொழுதே அதுக்காக செலவாக்கு செய்வோம் நாசத்தை தழுவுவோம் இப்படி சொன்ன அல்லாஹுடைய வழி காட்டல என்னுடைய பெயர் எத்தனை தடவை சொல்லப்படுதோ ஒரு உரையில பல தடவை என்னுடைய பெயர் சொல்லப்பட்டாலும் சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு நேரங்களிலேயும் நீங்கள் என் மீது செலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கணும் என்று இப்படி ரசோல்லாசி நமக்கு சொல்லலை அப்ப இதை வச்சு நாம பார்க்கும் பொழுது எப்போதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயர் சொல்லப்பட்டு நமக்கு சலபாக சொல்வதற்குரிய ஒரு சூழல் கிடைக்கிறதோ அதுல ஒரு தடவை நாம் சொல்லி கொண்டால் போதும் ஒவ்வொரு தடவை நாம சலவாக சொல்லிக்கிட்டே இருக்கணும் என்று நாம் என்ன செய்ய முடியாது அந்த மொழியிலிருந்து எடுக்க முடியாது என ரசுலாசன் நமக்கு அப்படி வழிகாட்டல என்னுடைய பேரு எப்பெல்லாம் வருதோ வரக்கூடிய எல்லா நேரத்திலையுமே நீங்க சலவாத்து சொல்லிக்கிட்டே இருங்க அப்படி ரசுல்லாசு நமக்கு வழிகாட்டல எனவே எப்போது நமக்கு ரசுல்லாசனுடைய பேர் சொல்லும் பொழுது செலவாத்து சொல்வதற்குரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதோ அப்போது நாம் அவர்களுக்காக செலவாத்து சொல்லிக் கொடுத்து பிரச்சனை இல்லை இப்ப இதுல இன்னொன்னு என்னன்னா அந்த செலவாத்துனா என்ன இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட செலவாத்துன்னு என்ன சொல்லுவாங்க சல்லல்லாஹு அலா முகம்மதே சல்லல்லாஹு அலஹிபு செல்லம் ஒவ்வொருத்தர சொல்லிட்டு என்ன செய்வாங்க நாங்க சொல்றோம் அப்படின்னு நிறைய ஆரம்பிக்கிறாங்கல்ல என்ன பண்றாங்க என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறாங்க என்ன இறைவனிடத்துல அந்த இறை உதவியை நாடுறது இறைவன் நீ எங்களுடைய இறை மீது நீ அருள் புரிவாயாக இப்படி நாம சொல்வது இதுதான் செலவாத்து இன்னும் சொல்ல போனா இந்த சல்லல்லா அலாம சல்லா அலை சொல்லு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல ரசுல்லா சலமுடைய காலத்துல சகாபாக்கள் நேரடியாக ரசுல்லா சலா அவங்கள்ட்ட வர்றாங்க அல்லாஹுடைய தூதரே இறைவன் வந்து எங்களுக்கு உத்தரவு போடுறான் இறை தூதருக்கு சலாம் சொல்லியும் செலவாத்து சொல்லியும் அல்லாது வந்து உத்தரவு போடுறான் எங்களுக்கு எப்படி இறை தூதருக்கு சலாம் சொல்லணும் அது எங்களுக்கு தெரியும் இப்ப உங்களை பார்த்தா சலாம் அழைக்கும் இப்படி சலாம் சொல்றது அந்த மெத்தட் எங்களுக்கு தெரியும் இறை தூதர் மீது சலவாந்து சொல்வதாக இருந்தால் எப்படி நாங்கள் செலவார்த்து சொல்றது தொழுகையில இறை தூதர் மீது சலாமும் சொல்லணும் செலவாத்து சொல்லணும் இருக்குது நாங்க எப்படி உங்கள் மீது செலவாத்து சொல்வது என்று சொல்லும் பொழுதுதான் ரசுல்லா சலாம் சலபாத்தினுடைய ஒரு வாசகத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கிறாங்க

சலவாத்தினுடைய வாசகங்களாக நமக்கு இறை தூதர் கற்று தந்திருக்கிறது என்னன்னு பார்த்தா அத்தகையாத்திர போதக்கூடிய அந்த சலவாத்த கற்று தந்திருக்கிறாங்க அப்ப நாங்க வந்து இறை தூதர் மீது ஒன்று சலவாத்த சொல்றதா இருந்தா அல்லாஹுடைய தூதர் கற்று தந்த அந்த சலவாத்த அல்லாஹுமே சல்லி அலா முகமது அல்லாஹும பாரிக் அலா முகமது என்று தொழுகையில் வரக்கூடிய அந்த சலவாத்த ஓதுற மாதிரி இருக்கும் அப்படி இல்லையா நமக்கு தெரிந்த மொழிகள் என்ன செய்யணும் இறைவா எங்களுடைய தூதருக்கு அருள் புரிவாயாக என்று இப்படி நாம கொள்வது அது மார்க்கத்துல பிரச்சனை இல்லை இன்னைக்கு இதுல வந்து என்னன்னா என்னவே செலவாது சொல்லாம விட்டு அந்த பெயர் பொழுது இறைவன் அவங்களுக்கு அருள் செய்வாயாக இறைவன் அருள் புரிவாயாக என்று எப்பயாவது ஒரு தடவை நம்ம சொல்லிக் கொண்டால் போதுமானது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவையும் அது சொல்லிக்கொண்டே கொண்டே இருக்கணும் என்று நமக்கு என்ன செய்யப்படல நமக்கு மார்க்கத்துல சட்டம் சொல்லப்படல இது ஒண்ணு சரி இன்னும் நீங்க வந்து சில இடத்துல கண்டிப்பா சொல்லணும்னு சொல்லப்பட்டிருக்குது இப்ப அத்தகைய தமர்வுல இருக்கிறோம்னு வைங்க அதுல கண்டிப்பா செலவாத்து சொல்லணுமா அதுல வந்து நம்ம சொல்லாம விட்டுற கூடாது அதே மாதிரி பாங்கு பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றாங்க அப்படி பாங்கு சொன்னாங்கன்னா நீங்க அந்த பாங்குக்கு பதில் சொல்லுங்க ரசுதாசன் சொல்றாங்க அப்படி பதில் சொன்ன பிறகு அடுத்து வந்து நாம அந்த செலவாத்து அந்த அல்லாஹு சல்லி அலா முஹம்மது அல்லாஹாரி அலா முஹம்மது இந்த செலவாத்து சொல்லிட்டு அடுத்து இன்னொரு துபாவையும் கற்று தர்றாங்க

வீட்டுல நாம அந்த பாண்டு சொல்றதை கேட்டாலும் அந்த பாண்டுக்கு நாம பதில் சொல்லிட்டு அப்ப அந்த செலவாத்தை சொல்லிட்டு நீங்க அதுக்கு எடுத்து அந்த துவா இப்படி எந்த இடத்துல செலவாத்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும் என்று சொல்லப்படுதோ அதில் நீங்க கண்டிப்பா சொல்லி ஆகணும் மற்ற நேரங்களில் அல்லாவுடைய தூதருடைய பெயர்கள் சொல்லப்படும்போது இறைவா தூதருக்கு அருள் புரிவாயாக அதுவும் ஒவ்வொரு தடவை பெயர் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுலாம் இல்ல இப்ப குரான் வசனம் ஒரு இமாம் போதுறாங்க இமாம் போகும்போது குரான்லயே ஒரு வசனம் வருது முகம்மதும் ரசூலுல்லா முகம்மது அல்லாஹுடைய தூதர் ஆவார் அதுக்கடுத்து அல்லாஹு முதல இறை நம்பிக்கையாளருடைய தன்மையை பத்தி சொல்லிட்டு வர்றான் அப்ப அந்த வசனங்கள் தொழுகையில் பொழுது நீங்க அதுக்கெல்லாம் சலபாத்து சொல்லுங்க அப்படி புரிய முடியாது எப்ப நாம சலபா சொல்லுவதற்குரிய வாய்ப்பு கிடைக்குதோ ஒரு தடவை நம்ம சொல்லிக் கொள்வது அதுவே போதுமானது ஒவ்வொரு தடவை நாம சொல்ல வேண்டும் என்பது அது நமக்கு தேவையில்லை இப்போ ஒரு பயான்ல வந்து நூறு தடவை பேர் வருது ஆரம்பத்துல ஒரு தடவை சொல்றீங்களா அதுவே நமக்கு போதுமானது ஆனா எது வந்து செலவாத்து கிடையாது சல்லல்லா ஹலா முகமது சல்லல்லா வளைய செல்லம் சல்லல்லா ஹலா முகமது அப்படி சொல்லக்கூடிய இந்த வாசகங்கள் இது செலவாத்தினுடைய வாசகங்களாக அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தரல இது இந்த கேள்விக்கான பதிலா சொல்லுங்க